ஹலோ மக்களே, நேற்று பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமைங்க. ரெண்டாவது வெள்ளிக்கிழமைன்றதுனால நாங்கள் சுராத்தம்மன் கோவிலுக்கு பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு வழிபாடு முறையை மேற்கொண்டு பொங்கல் வச்சாங்க. அதை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. வீட்டில் இருந்தபடியே தாங்க நாங்கள் பொங்கல் வச்சோம். பார்த்திங்கன்னா வெத்தலை பாக்கு பழம் இருந்தால் பழம் வச்சுக்கலாங்க.
பிள்ளையாரை பிடிச்சி வச்சுக்கலாங்க. பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா அவருக்கு தூபாராதனை கா காமிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், விளக்க வந்து ஏற்றிடணுங்க. விளக்கு ஏற்றிட்டு அது பிரகாரம் தாங்க தூபாராதனை காமிக்கணும். அதுக்கப்புறமா பொங்கலில் வந்து பொங்க பானையை வச்சு நம்ம வந்து அரிசி போட்டு ஏற்றிடலாங்க. அடுப்பில் வச்சிடலாம். வச்ச பிறகு பொங்கல் வந்து கொதிக்கும் வரும்போது ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா கரண்டி விட்டு கலரக்கூடாதுங்க. கரண்டி விட்டு கலர்னா அது எந்த சைடு திசையில் வருதுன்றது நமக்கு தெரியாமலே போயிடும். அதாவது வந்து இது திசைன்னு சொல்லிட்டு சொன்னால் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குங்க. கிழக்கு திசை, மேற்கு திசை, வடக்கு திசையை நோக்கி பொங்கல் பொங்கலாங்க. தெற்கு திசையில் மட்டும் பொங்கல் பொங்கக்கூடாதுன்றது ஐதீகங்க. அது ஏன் இந்த திசைங்களில் மட்டும் பொங்கணுன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு அப்புறமா ஒரு தெளிவான வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பொங்கல் வச்சுட்டோங்க. பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பொங்கலை வந்து சாமியாண்டை வச்சுட்டு நல்ல வழிபாடு முறையோடு அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து செஞ்ச மாலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த மாலையெல்லாம் கூட உங்களுக்கு நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அது லிங்க்கு கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. அந்த வந்து எலுமிச்சை மாலை எப்படி கோக்கிறதுன்றது வந்து நான் சொல்லியிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா பொங்கல் பொங்கும்போது தயவு செஞ்சு கரண்டி வச்சு கலராதீங்க. நம்ம வந்து பொங்கல் பொங்கும்போது கலர்னால் அதனுடைய திசை நமக்கு தெரியாத போயிடும். அதனால தான் மக்களை சொல்கிறேன் நான் உங்களுக்கு, பொங்கல் பொங்கும்போது கரண்டியை விட்டு கலராதீங்க. அதுக்கப்புறமா வந்து தீயை வந்து சிம்மிலேயே வச்சு செய்யுங்க. எனக்கு வந்து பொங்கல் பொங்கிடுச்சுங்க. அதுக்கப்புறமா கரண்டியை போட்டு கலரணுங்க. கலர்ன பிறகு நாம் வச்சுருக்கிற வெள்ளை கட்டியை வந்து நல்லா தூளாக்கிக்கங்க. தூளாக்கிக்கிட்டு அதில் போட்டு நல்லா கலரி விடுங்க. நமக்கு தேவையான அரிசி எவ்வளோ போட்டோமோ அதுக்கு அதிகமாக தாங்க வெல்லம் போடணும். எனக்கு வந்து பொங்கல் பதம் கரெக்டாக வந்துடுச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொங்கலிலேயே பாலை ஊற்றிட்டு ஒரு கிளாஸ் பால் எடுத்துகிட்டு அந்த பாலை ஊற்றிட்டு அப்புறம் கரெக்டான பதம் வந்ததும் நான் என்ன பண்ணேன்னா இறக்கிட்டு முந்திரி திராட்சை நெய்யெல்லாம் போட்டு ஏலக்காய்லாம் போட்டு நல்லா தாளித்து அதை எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறமா தாங்க நான் வந்து கோவிலுக்கு கொண்டுட்டு போனேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருந்தது இந்த விஷயம் நேற்று நடந்தது. ஏன்னா நான் திடீர்னு பிளான் தான் பண்ணேன். நான் வந்து முன்னாடியே பிளான் எதுவும் பண்ண கிடையாதுங்க. திடீர் பிளான் பண்ணேன், சரி நம்ம இன்றைக்கி பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிரகாரமே எனக்கு வந்து பொங்கல் வச்சது ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருந்தது. நான் வந்து அந்த கோவில் ஸ்தலங்களுக்கு போயிட்டு எல்லாரும் கொடுக்க சொல்ல அவங்க வந்து அந்த தொன்னையில் கையை பிடிச்சி பொங்கல் வாங்கினது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தத்தை கொடுத்ததுங்க. நான் வந்து தொன்னையை வாங்கிட்டு தான் போனேன். வாங்கிட்டு போனோன்னே அதை கொடுத்ததும் அவங்க எல்லோரும் வாங்கிட்டாங்க. ஆனால் அதை என்னால் தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க மக்களே, என்னால் வீடியோ வந்து அந்த ஸ்தலத்துலலாம் எடுக்க முடியல. ஏன்னா க்ரௌடு வேறு அதிகமாக இருந்தது. அங்கே நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக தாங்க போயிட்டு வந்தோம்.
பார்த்திங்கன்னா அந்த ஸ்தலத்தில் ஊஞ்சல் அம்பாளை வச்சு ஊஞ்சலில் உட்கார வச்சு தாலாட்டெல்லாம் பாடுறாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதெல்லாம் பார்க்க சொல்லவே ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. நேற்று பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைன்றதுனால, ஆடி வெள்ளின்றதுனால எல்லா கோவில் ஸ்தலத்துலையுமே ரொம்ப கூட்டமாக தாங்க இருக்குது. ஒவ்வொரு கோயிலையும் பார்த்திங்கன்னா வளையல்லாம் வாங்கி கொடுக்குறாங்கங்க. இப்போ இந்த கோயிலும் வளையல் வாங்கி கொடுக்குறாங்க. கூழ் ஊற்றுறதுக்கான கெவுருகளையும் வாங்குறாங்க. நம்ம போக சொல்ல அந்த கெவுரையும் வாங்கி கொடுக்கலாங்க. ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான நாளாக போற்றப்படுதுங்க. அந்த நாளில் அந்த தாயாரை வந்து நம்ம முறை பிரகாரம் வழிபட்டோன்னா அந்த தெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்குங்க. அதை நாங்கள் கண்குளிர நேற்று பார்த்தோங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து பிளான் எதுவுமே பண்ணலை, திடீர் பிளான் தான். அப்போ பண்ண சொல்லவே எங்களுக்கு உடனே உடனே எல்லா வேலையும் அவ்வளோ சீக்கிரமாக ஆகி
அந்த குருக்கள் வந்து பொங்கலையும் எங்களுக்கு அம்பாளாண்ட வச்சு கொடுத்தாருங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மக்கள் எல்லாரும் வந்து அந்த பொங்கலை வாங்கி சாப்பிட சொல்ல எங்களுக்கு இருந்த ஆனந்தம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, அதெல்லாம் ஒரு தனி அற்புதங்க. அந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடச்சது எனக்கு நேற்று ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருந்தது. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. இதுதான் நான் போட்ட மாலை அம்பாளுக்கு. நான் உங்களுக்கு சொல்லியிருந்தாலும் இந்த மாலையை நான் காட்டுறேன்னு சொல்லிட்டு இதுதாங்க நான் அம்பாளுக்கு சாத்தின மாலை.